அறுநூறுவா பிள்ளை, அறுநூறுவா கொடுக்கட்ட. எடுக்கிறடா விலையை சொல்லுவோம். நீங்கள் எடுக்க எடுக்கா விட நாங்கள் விலை சொல்றது. முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா.
அதிர்ஷ்டம் பாருங்க, நிறைய மீன்கள் குடி வருது.
அரை மீன் எடுங்கோ தம்பி, யூடியூப்பை கூடி போச்சுது, அதால மீனும் எல்லாம் போகுது.
நாங்கள் நினைக்கிற எதிர்காலத்தில் எங்கிற பிள்ளைகள் எல்லாம் செய்வாங்க.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் கண்டிப்பாக யாழ்ப்பாணம் குறிப்பாக மணற்காட்டு மீன் சந்தை நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் கூறல் முறையில் விற்றுக்கு வந்திருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் பார்க்கும்போது நிறைய ஆண்கள் மீன்களை கூறி விற்றுக்கு வந்திருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அம்சம், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் மீன்களை எல்லாம் கூறி விற்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே உடன் மீன் உடனுடனே கடல் பக்கத்துலேயே கடல் இருக்குது, கடல்லேருந்து உடனே இந்த மீன்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. சரி, இந்த கூறல் முறையில் என்ன மாதிரி இந்த மீன்கள் எல்லாம் விற்கிறோம், என்னென்ன விலை இன்றைக்கு போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அதான்
ஐயா, இப்போ மீனெல்லாம் வாங்கினதோ? என்ன மீன் வாங்கினீங்க?
நான் திருக்க மற்ற உள்ளுக்கு கிழக்கு துள்ளு மண்டை.
என்ன எப்படி மீன் இல்லை மலிவா?
ஓ, இந்த பரவாயில்ல.
என்ன சந்தை இதுன்னு சொல்லி விடுங்க ஒருக்கா.
இது மணல்காட்டு சந்தை.
மணக்காட்டு சந்தை. மீன் எல்லாம் எங்க இந்த கடற்பரப்பில் தான் பாறது பாறது என்ன காட்டுங்க.
ஓ
என்ன மீன் வாங்கினு என்ன மலிவா வேண்டாக்கி
ஓ, இந்த ஓரளவு பரவாயில்ல. திருக்க வாங்கினா மற்ற
சோ இருக்கு. வேறு மட்டும் என்ன கும்பலாவா?
கும்பலா
ஆ
என்ன விலை போட்ட நீங்க?
இவ்வளவும் அஞ்சூற்றி ஐம்பது.
அஞ்சு விட்டு பரவாயில்ல. என்ன
பரவாயில்ல பரவாயில்ல.
பெரிய மீன் எல்லாம் வந்துருக்கா?
ஓ, நாங்கள் கறிக்கிட்டானே வியாபாரி மேலே கணக்கு நிற்கணும்.
சரி வா. அதான்
அதான் வியாபாரி நிற்கிறாங்க.
இந்த இடத்துல நிறைய வியாபாரிகள் வந்து நிற்கிறாங்க, காணக்கூடிய மாதிரி இருக்குது. மீன்கள் எல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்கு. வணக்கம், என்ன கட்டம்? லேட்டாக வந்துட்டோமோ? So sad. இங்கால மீன்கள் எல்லாம் இதை போட்டு காணக்கூடிய மாதிரி பாருங்க மீன்கள் எல்லாம். என்னம்மா நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஆ சரியா, சரி மீனா
சரி சரி. அண்ணா துள்ளு மண்டை இல்லாம அஞ்சூறு ரூபா கேட்க கொடுக்கல வியாபாரிக்கு. நீங்கள் என்ன?
என்ன நண்டெல்லாம் வித்தியாசமாக கிடக்கு.
ஓ, நண்டெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
சிவப்பு நண்டே.
ஓ, சிவப்பு நண்டு.
ஆஹா,
என்னடா அப்ப இந்த மீன் தான்
அண்ணா மீன் தனியா அஞ்சூறு ரூபா எடுக்க போறீங்களா? இல்லையா விட்டுட்டு போங்க.
பாருங்க மீன்களை.
வர வர மீன் எடுங்கோ தம்பி, YouTube கூடி போச்சுது, அதால மீனும் எல்லாம் போகுது. அது வர வர கூடுது. ஆக்களை பார்த்து பார்த்து என்ன ஆக்களை எடுக்கிறீங்களோ மீன் எடுக்கிறீங்களோன்னு எனக்கு தெரியாம கிடக்கு தம்பி.
என்ன விலை போகுது இன்னைக்கு மீன்?
தம்பி இன்றைக்கு அஞ்சூறு அறநூறுவா துள்ளு மண்டை, சீலா எழுநூறுரூவா, ஒரு ஒரு பாறை ஆயிரம் ரூபா, கனவா ஆயிரத்தி இருநூறுரூவா.
வேற இது பாரு.
தெரியும்.
நல்ல அனுபவம் என்ன பிஸ்னஸில்.
நான் இல்லை அறுபது வயசு, அறுபத்தி மூணு சொல்லக்கூடாது வயது, அறுபத்தஞ்சு வயசு.
இப்போ முப்பது வயசு வாங்கி கிடக்கு, அறுபத்தி மூணு வயசுன்றீங்க.
அப்படி எப்படி கிடக்கா தம்பி? லண்டனுக்கு போயிருக்கிறேனோ, லண்டனுக்கு போயிருக்கிறேன், லண்டனுக்கு போயிருக்கிறேன் தான்.
ஆ லண்டனா போனீங்களா? போவா இருக்கேண்ணா. அப்போ எங்க?
லண்டன் எங்கே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? லண்டனுக்கு போகிறதாண்டால் அங்கே மற்ற இடத்துக்கு போக போகிறேன்.
அடிய பிள்ளை அதுல பக்கத்துல வஞ்சனாக்கா
ஆ அங்கே அதெல்லாம் இப்போ இல்லை, கனகாலம் இருக்கு.
அவரை விட்டுட்டேன், அவரை முதல் விட்டுட்டேன், நான் அடுத்ததா.
அதெல்லாம் கனகாலம் இருக்கு.
சரி, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க போகிறோம்.
இப்போ எனக்கு இளமையா இருக்கு.
ஓய் இதே கொடுங்க.
அது பாருங்க மீன்
நல்ல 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 மீன்கள். அந்த சைட்ல எல்லாம் ஆட்கள் மீன் வாங்குறதுக்காக காத்திருக்கிறேன். இன்னும் மீன் வருமான்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லை, மீனை
தீர்ப்பா நானூறு ரூபாய்.
பாறையை பாருங்க. பாறை எவ்வளவு அக்கா?
இது கட்டா கட்டா அஞ்சூறு ரூபா கிலோ.
கட்டாவா? கட்டா எவ்வளவு? கிலோ அஞ்சூறு ரூபா.
தீர்ப்பா நானூறு ரூபாய்.
இங்கே கருவாடுகள் இருக்கு. கருவாடு என்ன ப்ரைஸ் போகுது?
நல்லா தான் போகுது, எடுக்கும், நல்லா எடுக்கும்.
எவ்வளோ எவ்வளவு கருவாடு எவ்வளவு?
எடுக்க போறீங்களோ?
இல்லை இல்லை, village
எடுக்க போறோம்னா விலையை சொல்லுவேன்.
இல்லாட்டி சொல்ல மாட்டீங்க. சரி, ஓகே.
எடுக்கிறடா விலையை சொல்லுவேன். நீங்கள் எடுக்க எடுக்கா விட நாங்கள் விலை சொல்றது.
மீனுக்கு விலை கூறி கொண்டிருக்கிறோம்.
அவன் தான் ஓமன் வேண்டாம்.
ஏலம் போகுது.
நான் அறுபது ரூபா, அஞ்சூத்தி ஐம்பது ரூபா. அவன் தான் தீர்ப்பா அஞ்சூத்தி ஐம்பது ரூபா. தீர்ப்பா அஞ்சூத்தி ஐம்பது ரூபா. நான் நீ தான் சொல்றேன். என்னய்யா புடிங்க புடி. நீ உங்க நீ போல தொகை அஞ்சூத்தி ஐம்பது ரூபா.
இது என்ன கிலோ அஞ்சூற்றி ஐம்பது படி வாங்கினீங்களா?
பதிமூணு அண்ணா. அப்ப பன்னெண்டா?
கிலோ அஞ்சூற்றி ஐம்பது படி வாங்கியிருக்கணும்.
என்னது? எடு எடு. அவன் வெள்ளை தொகை
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூ இருநூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா, அஞ்சூறு ரூபா, ஆயிரத்தி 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 அஞ்சூறு ரூபா அப்படிங்கோ.
மீனக்கா நண்டு இப்போ விலை கூறி கொண்டிருக்கணும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இவ்வளோ நண்டம் போகுது இன்றைக்கு.
இவ்வளோ ஆட்டம் அவ்வளோ ஆயிரத்தி அஞ்சூறா?
இங்கால நெத்தலி வந்திருக்குது.
முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா. நெத்தாலி நெத்தாலி. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா. இதுக்கு போட்ட ஐயா,
கொஞ்சம் இருக்கு.
இதுக்கு போட்டு. முன்னூ முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா.
வா வா போ.
அப்புறம் பிடிக்க விட அண்ணா.
பிடிக்காடி என்ன தூக்குறது?
அதான் முந்நூறுவா சொல்லிக்கிறாங்க.
நானூறு ரூபா, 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 நானூறு ரூபா.
இது என்ன மீன்? DD vlogs ஈழம் என்ன?
முன்னூற்றி ஐம்பது ரூபா, முன்னூற்றி ஐம்பது ரூபா, முன்னூற்றி ஐம்பது.
நான் Tamil செய்து போட்டு ஆ
கணவாய் தாங்கோ.
கணவா ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா கிலோக்கு.
நானும் Tamil செய்கிறேன். என்ன என்ன
இருநூறு ரூபா.
அந்த
அதே அதே
தம்பி இங்க வாடா.
ஆ இன்ட்ரோக்கு போட செமையா இருக்கு.
கூட போகுது.
ஆயிரம்
ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய். கணவாய் ஒட்டி பாருங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பாருங்க கணவாய் யூடியூப்காரர் பார்க்கணும். ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி ஒரு கிலோ ஒன் கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய். கணவாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு
ஆயிரத்தி இருநூறு படி போகுது கிலோ. என்ன கிலோ? ஆயிரத்தி இருநூறு படி.
தம்பி அரிவாசியா கொடுங்க. அந்த அண்ணாக்கு அஞ்சூறு ரூபா கிலோ அரிவாசியா கொடுங்க. அப்படியே போய் வாங்க கொடுத்துட்டு அரிவாசியா கொடுங்க. இதையும் கலந்தா இதையும் கலந்து கொடுங்க. பையன் கொடுங்க ரெண்டு கிலோ முதல் வைங்க கொடுங்க. ஆ நெத்தலி இருநூறு. என்ன என்ன சாந்த நான் இது பெரிய நெத்தலி. என்ன உங்களுக்கு ஆயிரம் மணி சார்ஜ் கேளுங்க.
இருநூறு கூறுங்க நீங்க கேட்டா.
இருநூற்றி ஐம்பது ரூபாய், இருநூற்றி எழுபது ரூபாய், முந்நூறு ரூபாய், முன்னூற்றி ஐம்பது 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 ரூபாய், முன்னூற்றி ஐம்பது. அப்படி
அண்ணா எவ்வளோ எப்படி நான் தீர்ந்தது உங்களுக்கு? மூணு கிலோனா கிலோ அஞ்சூறு ரூபா படி வாங்குறீங்களா? அண்ணா எவ்வளோ எப்படி தீர்ந்தது அண்ணா நெத்தலி?
எத்தனை முந்நூறுவாண்ணா.
ஓ, கிலோ முந்நூறுரூவா படி. ஏன்னா
முந்நூறுவா.
ஓடி வா. என்ன கொடுங்க அஞ்சூறு ரூபா.
கேட்டது வேற கேட்டது இப்போ நான் கேட்டு கொண்டு ஓடிச்சுது. தம்பி இஞ்சி வா, அறுநூறுவா நடந்து விடு. இந்த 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 தம்பிக்கு அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா என்ன உள்ள
பேய கொடுங்க, பேய கொடுங்க.
பேயோ வாங்க, பேய வாங்க. நான் கொஞ்சம் பே நூறு ரூபா, பே நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா கேட்டா நூறு ரூபா.
பே நூறு
தூக்கு தம்பி, தூக்கு.
அது உண்மையா அந்த மீன் பேர் என்னன்னா
தூக்கு.
இது பேச்சால பேச்சால.
என்ன கலவாய தம்பி, கரையாறு இஞ்சி வாங்க, அறுநூறு ரூபா தரலாம், இஞ்சி வாங்க.
பேச்சால
நல்ல வெண்ணத்தாலே கிடக்குல்ல தம்பி. சுழட்டி எடுங்க, விட்டமின் ஏ தம்பி, வாங்க. அறுநூறு ரூபா பிள்ளை, அறுநூறு ரூபா கொடுக்கட்டேன்.
விற்கிறதுக்காக மீன்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் தான் மீன்களை எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கோம் பாருங்க. இங்க எல்லாமே உடன் மீன்கள் தான்.
நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு நானூறு. என்ன நீங்க நானூறு ரூபாய் கட்ட நீங்க முந்நூறு ரூபாய் போடுறது குருட்டு கண்ணால வந்து நானூறு ரூபாய், நானூறு ரூபாய்.
பூஜைக்கனி பூஜைக்கனி.
தீபா நானூறு ரூபாய், தீபா நானூறு ரூபாய், தீபா நானூறு ரூபாய்.
மணற்காட்டு கடற்கரை அடிக்க வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கரை வலை இழுக்கணுமா. ஸோ அதை தான் உங்களை நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க கரை வலை இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு அதான் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே வலையை போட்டு வெளியால் நின்று இழுப்பினா நல்லா இருக்கும் பார்க்கும்போது. தொடர்ந்து நாங்கள் போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு. கரை வலையில் நெத்தலியெல்லாம் பிடிபட்டிருக்கு போல் சந்தையை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். கரை வலையில் பிடிபட்டதா அண்ணா? எத்தனை கிலோ வரும் இது? ஆஹா, நெத்தலி என்ன கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க? ஆஹா,
ம்,
நூறு நூறு இருநூறுவா எடுப்பான்.
இது வந்து கரை வேலையில கொண்டு வரீங்களா?
சரி அண்ணா, ஓகே. கரவேலையில் பார்த்தீங்கன்னா நெத்தலி எல்லாம் பிடிபட்டிருக்கு, கொண்டு போகிற ஆடக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நெத்தலி எல்லாம் பிடிபட்டிருக்கு. இங்கால பக்கம் நெத்தலி தான் கூட பிடிபடுது போல என்ன ஐயா?
ஓ சரி சரி சார், விட்டு தள்ளு, விட்டு தள்ளு, விட்டு தள்ளு, இதை விட்டு தள்ளு. ஏன் கீழே
பாருங்க நெத்தலி எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதான் இதா
நீங்களாம் மீன் பிடி இழுக்க வந்ததா கரை வேலை?
ஐயா வணக்கம். வணக்கம். கதைங்க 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 கதைங்க. வணக்கம் வணக்கம். ஏ ஏ
இங்க
மைக் மைக் இது போன்ல
ஆள் அங்கேருந்து தொழிலுக்கு வந்துருக்கீங்க.
எங்கே இருந்து?
மாத்தளையிலேருந்து தொழிலுக்கு வந்து
மாத்தலேருந்து வந்து நீங்களா? எவ்வளோ காலம் வந்து வந்து போறீங்க?
கனகா
கனகாலம். அப்போ இங்கே என்ன மீன்கள் பிடி வர்றது?
நெத்தலி சாலை.
ஆ, இங்கே என்ன மீன்கள் மோஸ்ட்லி பிடி வர்றது?
இங்கே கூடுதலாக நெத்தலி சாலை.
ஆ
நே இன்றைக்கு பூஞ்சக்கனி கும்பலாக கிடந்தது.
ஆஹா. கூடுதலாக நெத்தலி மீன் எப்படி வர்றது என்ன?
ஓ, நெத்தலி போயிட்டு இருக்கு கூடுதலாக.
ஆஹா.
மற்ற புஞ்சங்கனி முண்டைய கூடுதலாக அப்படி இருக்கு.
ஓகே
ஓகேண்ணா.
இங்கால நெத்தலியெல்லாம் காய போட்டிருக்கிறோம். சுற்றி வர நெட் அடித்து அந்த காகம் வந்து கொத்தி கொண்டு போகாத வகையில் பார்த்தீங்கன்னா இல்லை நெத்தலியல் காய போட்டிருக்கிறேன் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. போட்டில் போய் வலையை போட்டுட்டு வருவீங்கன்னா அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயே நின்று இழுப்பினோம். இடைக்குள்ளே நிற்கிற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிடிபடும். ஆனால் என்னம்மா எத்தனை மணிக்கு போட்டது வேலை?
நல்ல ஒரு ஒரு மத்தியம் வரும் மேடம் போட்டு ஒரு மத்தியம் அதை எழுத முடியும்.
ஒரு மணித்தியாலம்.
ஒரு மத்தியம் ஒன்றரை மத்தியம் அதுக்கு அது போகிற தூரத்தை பொறுத்து.
ஆஹா. எத்தனை பேர் என்ன இழுக்கிறதுக்கு தேவை?
சாதாரணமாக ஒரு நாலு நாலு பேர் வேணும் ஒரு பக்கம்.
ஆ ஓகே. சரி, கஷ்டம் தானே.
ம் நீர்கள் கூட ஓடினால் கஷ்டம் வராது.
ஆஹா. ஓகே. அப்போ எந்த காலப்பகுதியில் அங்கே நிறைய மீன்கள் பிடிபடும்?
இந்த மாதம்னா படுறது கூட
ஆஹா.
மழை டைம்களுக்கும் கூட பட்டு அழியும் மீன்.
ஆ ஓகே ஓகே.
கொஞ்சம் அரைக்கிறேன். போன கிழமையெல்லாம் நல்ல மீன் பட்டு நெத்தலி நூறு கிலோ நூற்றி ஐம்பது கிலோ மீன்.
ஆ போன கிழமை இல்லை. ஆஹா.
செவ்வலன் மாட்டினா மீன் இந்த செவ்வலா வந்து மாட்டினா தான் கும்பிடும் கூட.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் என்ன மீனை கூட எதிர்பார்த்து போட்டிருக்கீங்க விலை?
நெத்தலி தான்.
நெத்தலி தான்.
நெத்தலி சாலமங்க இப்போ படுற படுறதெல்லாம்.
ஆஹா. ஆ நெத்தலி இப்படி வாட்டி லாபம் இருக்கானே இத்தனை வேலை செய்யுது.
ஓ நெத்தலி வட்டெல்லாம் மேடம் கருவாடு போட்டால்.
ஆ என்னண்ணா?
கருவாடு ஆயிரத்தி அஞ்சூறு இருநூறு ரூபா போகுது.
ஆஹா.
அது வாரதை பொறுத்து. சில நேரம் ஆயிரம் கிலோ பெறும், சில நேரம் அஞ்சு கிலோ, சில நேரம் இல்லாமல் இருக்கும்.
எடுத்து நீங்களே கருவாடு போடுவீங்களா மோஸ்ட்லி?
நான் இப்போ இங்கே நெத்தலி நூறு நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. அப்போ நாங்கள் கொடுக்குறோம் இல்லை, கருவாடு தான் போடுறோம்.
ஆ
வா வா வா.
பார்க்க நார்மலாக வேலை செய்ய கஷ்டம் தானே.
கஷ்டம், சரியான கஷ்டம். ஏழை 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 சொல்லு.
ஏலம்மா என்று சொல்லி
ஏழை ஏழை ஏழையா ஏழையா.
பாருங்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் இழுத்து கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் கொஞ்சம் பேர் இழுத்து கொண்டிருக்கணும். நடுவில் பார்த்தீங்கன்னா மீன்கள் எல்லாம் பிடிபட்டு வரும். கூடுதலாக அவைய நெத்தலியை எதிர்பார்த்து தான் இன்றைக்கு இந்த கரை வேலை போட்டிருக்கணும்.
நெத்தல நெத்தலி கனவா
ஆ கனவாலாம் வரும்.
ஓ கனவா கனவா
கனவா கிலோ எவ்வளோ போகுது?
கனவா ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
மீன் வந்து இந்த முறை குறைவு, இந்த சீசனுக்கு குறைவு.
ஆ
இல்லாட்டா வளமையாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரை எங்கட பாசையில் சொன்னால் போக்கு மீன் காலம்னு சொல்லிடணும். இப்போ எல்லா மீனுமே படவணும் இந்த நேரத்தில்.
ஆ
ஆனால் இப்போ அரிது அஞ்சு கிலோ கனவை பத்து கிலோ கனவை இதெல்லாம் கிடக்குது. இதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு முதல் மாதிரி நினச்சி தொடர்ச்சியாக வளர்ச்சி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது வாழ்வாதாரம் ஒன்று வேணுமே.
ஆ ஆ
எப்படி இருந்தாலும் ஒவ்வொருத்தட்ட குடும்பமும் குறைஞ்சது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு நாளைக்கு பிழைச்சினா தான் அந்த குடும்பங்கள் வாழும். அதுக்காண்டி தான் இந்த ரெண்டு வாடு வளைக்கிற வளைக்கிறது நாலு வாடு வளைச்சி வளைச்சி ஆனால் இருக்கிறோம். முந்தைய முன்னொரு காலம் மட்டும் சொன்னால் ஒரு வாடு வளைச்சாலே கிட்டத்தட்ட லட்சக்கணக்காக வரும்.
ஆஹா.
ஒரு வாட்டில் பத்தாயிரம் எடுத்துன்னு போகலாம். ஆனால் இப்போ அதில் அறிக்கணும் ஆயிரம் ரூபா ஒரு வாட்டில் வாரது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது நவீன தொழில் முறைகள் உருவாகினதான் காரணம். சிறு தொழிலெல்லாம் சரியாக பாதிக்கப்படுது. இப்போ சுருக்கு வலைன்னு சொன்னால் நெத்தலிகள் சிறுசாலையெல்லாம் அங்கேயெல்லாம் சுருக்கு வலை எடுத்துடணும். இப்போ இங்கே கறியாக மீன் விழுகிற குறைவு. அதால் பாருங்க, ஒரு கரவலை நம்பி பத்து குடும்பம் இருக்குது. பத்து குடும்பத்தின் வாழ்வாதாரம் எல்லாம் சரியாக பாதிக்கப்படுது. இப்போ எல்லாம் எல்லாருமே சிறு சின்ன சின்ன நாடுகளுக்கு வேலை வாய்ப்பு தொழில் போகிறாங்க. ஒரு காலம் வந்து கரவலை தொழில் அற்று போகுது. யாராவதுங்கிற பாரம்பரியமான தொழில் கைவிடக்கூடாதுன்னு வளைத்தால் தவிர மற்றபடி இந்த தொழில் நாங்கள் நினைக்கிற எதிர்காலத்துலங்கிற பிள்ளைகள் எல்லாம் செய்வாங்க. எல்லாரும் ஒரு இடத்துல விட்டுருவாங்க.
சரி அண்ணா, நன்றி.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க கரவேலை?
கரவலை நான் போட்டு மூன்று வருஷம்.
எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு இப்போ முப்பது.
கரவேலை இழுத்து இழுத்து சும்மா உடம்பெல்லாம் வீங்கி போச்சு போல, ஏன்னா ஜிம்பொடி மாதிரி.
ஜிம் பாடி மாதிரி வந்திருக்கு.
எழுத்து உடம்பு பூரா இதுலையே கூடாது.
அப்போ எப்படி என்ன மாதிரி பாரம்பரியமாக இங்கே கரவேலை தான் இழுக்கிறதாக்கள் அந்த காலத்துலேருந்து?
நாங்கள் நான் பிறந்த காலத்துலேருந்து கரவேலை கிடக்கு இங்கே போட்டு செய்கிறாங்க.
வேற யார் வந்து தொழில் செய்கிறது? பொம்பளையிலும் வந்து இழுப்பினமா?
ஓ, பொம்பளை வந்து இழுப்பினோம், ஆம்பளை டூரிஸ்ட்கார வர்றது எல்லாம் பாராக்கெல்லாம் பிடிச்சி இழுப்பினோம், எல்லாம் செய்யணும்.
ஆ இன்றைக்கு என்ன மீன் நிறைய படம் பண்ணுற எதிர்பார்க்குறீங்களோ?
என்னென்னு சொல்கிறது, மீன் பட்டை தானே.
ஆ
இப்போ போன வருஷம் மூணாம் மாதம் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வெள்ளை வால் பிடிக்கணும்.
ஆ ஒரு ஒரு மீன் ஒரு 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 பாடல
ஒரு ஒரு பாட்டு ஒரே வாட்டில் பன்னெண்டு லட்சம் ரூபா மீன் பிடிக்கணும்.
ஒரு பாடண்டா ஒரு தடவை போட்டு
ஆ ஒரு கழுத்து.
இப்படி இழுத்து
வளைக்கிறது.
ஆ
வெள்ளை வால் பட்டன் கிலோ ஆறாயிரம்.
ஆ ஒவ்வொரு என்ன மீன்கள் பாடம் என்ன?
ஓ, இப்போ மீன் வந்து கரவலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்கிறேன்னா எல்லா மீனும் படும்.
விலை உண்ண மீன்ன்றது இந்த விலை.
கேரல் காப்பியல்லேருந்து சகல மீனுமே படும்.
இப்போ கூடப்பட்ட ஆக்கள் வாங்குறது வரையணும்.
ஓ, கூலர் நிற்கிது.
ஆ
வேறு கூலருக்கு அடித்து கூப்பிட்றாங்க. மற்ற இங்கே இருக்குன்னாங்க கூலர் வெளியே எல்லாத்த காய காய்ச்சி எடுப்போம்.
ஆ
இங்கே ஒரு விலை இங்கே சில சாலை இப்போ ஒரு நூறுரூவா போகுதுன்னு சொன்னால் வெளியில் அடித்து கேட்டால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கலாம்.
ம் அதான்.
அதுபோல் நாங்கள் வர அஞ்சு மணி.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க இதை வளைக்கிறது? அஞ்சு மணிக்கு. எத்தனை பேர் சேர்ந்து வளைக்கணும்?
நாங்கள் இப்போ என்னட்ட இப்போ நோமலாக பார்க்க போனால் ஒரு பத்து பேர் நிற்கிறான்.
பத்து பேர் நிற்கிறாங்க. ஸோ இல்லை, நாங்கள் கேட்குற நார்மலாக இந்த வ ஒரு கரவலை வளைக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவை உங்களுக்கு?
நார்மலாக தேவைன்னா ஒரு நான் நாலு பேர் நாலு பேர் ஆறு பேர் வேணும்.
நாலு பேர் காணும்.
கட்டாயமாக ஆறு பேர் வேணும்.
ஓ
காற்று கடல் டைம் அப்படின்னு சொன்னால்
காற்று கடல்னு சொன்னால் பத்து பன்னெண்டு பேர் வேணும்.
பத்து பன்னெண்டு பேர் வேணும்.
ஆ
சரியான கஷ்டம் தான்.
ஓ, என்ன காற்று கண்டா கொஞ்சம் கடல் வந்து இப்போ கொஞ்சம் போட்டு ஒரு நாலு பேர் மூணு பேர் கிளப்ப போகணும். மேலே கிளப்பித்தான் புறம் இழுக்கிறது.
ம் ம்.
மீனெல்லாம் வருது பாருங்க, எவ்வளோ பேர் சேர்ந்து இழுக்கணும்னு சொல்லி இந்த மடி வருது. மடிக்குள்ளதான் மீன்கள் எல்லாம் இருக்குமா?
தட்டு தட்டு.
பாருங்க பாருங்க, எவ்வளோ நெத்தலி போகுதுன்னு. ஆகல உற்சாகமாக இழுக்கணும் வேண்டாம். நெத்தலியெல்லாம் நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா பிடிபட்டு இருக்குது. உற்சாகமாக இழுக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
மடி வந்து வந்து கொண்டிருக்கு.
நிறைய நெத்தலி கீழே விழுந்தெல்லாம் ஓடுது. நாங்கள் வந்து அதிர்ஷ்டம் பாருங்க, நிறைய மீன்கள் பிடிபட்டிருக்கு, நெத்தலி மீன்கள் எல்லாம். சந்தை பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரைக்கு வந்து அந்த கரவலை இருக்கிற அந்த முறையையும் பார்த்துருப்போம். அவ்வளவு பார்த்தா சுவாரஸ்யமாக இருந்தது. நான் இங்கே வரவங்க எதிர்பார்க்கல, சந்தையை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். நான் இங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோத்துக்கு நல்லா இருந்தது. ஸோ கரவலை இருக்கிற நல்லா தானே இருக்கும். ஸோ கரவலை இருக்கிறேன் பார்ப்போம்னு சொல்லி அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு மேலே வேணும் கரவலை இருக்கிறேன்டா. அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து செய்ய இயலாது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்கள் வேணும். கூட்டு ஒன்றாக சேர்ந்து தான் அந்த வேலையை செய்ய முடியும். அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்லா மீன்கள்லாம் பார்த்துருக்கு, பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னோட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் எல்லாம் பண்ண பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கு அந்த கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா பண்ணி விடுங்க, லைக்கள் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, ஊரை சுற்றி காட்டுனாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாகன வீடியோக்கள், கடை வீடியோக்கள்னு சொல்லி ஏராளமான வீடியோக்கள் செய்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா உங்களுக்கும் ஒரு வகையில் யூஸ் ஆகும்னு சொல்லி நம்புறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, see you.